வணக்கம் அன்பு நண்பர்களே. இப்போ இதுக்கு முன்னாடி வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா கிராஸ் கட்டிங்கை வந்து நம்ம எந்த ஆங்கிளில் போட்டு வெட்டினோம்னா எந்த அளவுக்கு கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிறத வந்து பார்த்தோம். இப்போ இந்த ப்ளவுஸில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அதே கிராஸ் கட்டிங் தான் நம்ம ஃபுல்லாக வந்து எப்படி மார்க் பண்ணி வெட்டுறது அப்படிங்கிறத வந்து பார்க்க போகிறோம். சரிங்களா? இப்போது ஒரு க நார்மல் கட்டிங் வெட்டுறதுக்கும் கிராஸ் கட்டிங் வெட்டுறதுக்கும் வந்து நிறையவே வித்தியாசம் இருக்குது. இப்போ அதை வந்து நம்ம சரியான முறையில் எப்படி வெட்டலாங்கிறத தான் நம்ம பார்ப்போம். சரிங்களா? ஓகே. இப்போ வந்து பேக் பார்ட்டை வந்து நான் கரெக்டாக செட் பண்ணி விட்டுட்டேன். இது வந்து தேர்ட்டி சிக்ஸ் அளவுக்கான ஒரு மெஷர்மெண்ட். மற்ற அளவுகளுக்கு வந்து எப்படி வைக்கணுங்கிறத வந்து நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அந்த ஆங்கிளில் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் எந்த ஆங்கிளில் ஃபிக்ஸ் பண்ணாலும் இந்த ஹாம்குளுடைய ரவுண்டை அந்த ஷேப் வந்து பேக் பார்ட்டில் இருக்கிறத அப்படியே வந்து வரைஞ்சிக்கோங்க. இப்போ சைடில் இந்த மாதிரி வந்து ஒரு லைன் போட்டுக்கோங்க. இந்த லைன் போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து ஷோல்டர்லேயும் கரெக்டாக வந்து இந்த லைனை வந்து எடுத்துக்கோங்க. இப்போ ஆம்கோல் ரவுண்டு கரெக்டாக போட்டுட்டு அந்த நேர்லேருந்து இந்த மாதிரி ஷோல்டர்லேருந்து நேராக ஒரு லைனு, கீழே ஒரு லைன் போட்டுக்கோங்க. கழுத்தினுடைய அளவையும் வந்து இந்த மாதிரி மார்க் பண்ணி விட்டுக்கோங்க. சரிங்களா? இப்போ சைடு இந்த சைட்லேயும் வந்து ஹூக் பட்டி வைக்கிறோம் பாருங்கள், அந்த சைட்லேயும் வந்து கரெக்டாக பேக் பார்ட்டில் இருக்கிற நேரில் வந்து ஸ்கேல் வச்சு ஒரு லைன் போட்டுக்கோங்க. மேலே வரைக்குமே இந்த மாதிரி ஸ்கேல் வச்சு ஒரு லைன் போட்டுக்கோங்க. இப்போ பேக் பார்ட்டில் நம்ம தையலுக்கு ஒன்றரை இன்ச் விட்டுருக்கோம். அந்த நேரில் வந்து ரெண்டு பக்கமும் கரெக்டாக வந்து ஃப்ரண்ட்லேயும் வந்து மார்க் பண்ணி விட்டுக்கோங்க. இது எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா நம்ம பேசிக்காக வந்து நார்மல் ப்ளவுஸ்க்கும் வந்து இதே மெத்தடை தான் வந்து ஃபாலோ பண்ணுவோம். ஆனால் வந்து அதை ஸ்ட்ரெயிட்டாக போட்டு மார்க் பண்ணுவோம். இதில் வந்து கிராஸாக போட்டு மார்க் பண்ணியிருக்கோம். சரிங்களா? ஓகே. இப்போ கழுத்தினுடைய அளவு வந்து ஹூக் பட்டி சைடு எடுத்துக்கோங்க. அது ஹூக் கட்டி இருக்கிற சைடு வந்து எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு ஷோல்டரை வந்து கரெக்டாக மடித்து பிடிச்சிக்கோங்க. மேலே வந்து நம்ம ஷோல்டருக்கு பேக் பார்ட்லேயும் வந்து அரை இன்ச் தையலுக்கு விட்டுருக்கோம். அந்த அரை இன்ச் இடைவெளியை இறக்கி கீழே வச்சுக்கோங்க. அதே மாதிரி கழுத்தை அடித்து திருப்பத்துக்காக ஒரு கால் இன்ச் வந்து நம்ம விட்டுருப்போம். அதை சைட்லேயும் வந்து தள்ளி வச்சுக்கோங்க. சரிங்களா? நம்ம ஸ்ட்ரைட்டாக லைன் போட்டிருக்கோம், அதுலேருந்து கொஞ்சம் தள்ளி வச்சுக்கோங்க. இப்போ இந்த இடத்துலையும் வந்து கால் இன்ச் உள்ளே அடங்குற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ மேல் பக்கமும் வந்து ஷோல்டர் அளவு நம்ம அரை இன்ச் கீழே இறக்கி வைக்கணும். கழுத்தை அடித்து திருப்புறத்துக்கு கால் இன்ச் விட்டுருக்கோம், அதையும் வந்து நாம் தள்ளி வச்சுக்கணும். இந்த ரெண்டையும் வந்து தள்ளி வச்சு இந்த கழுத்தினுடைய ரவுண்ட் ஷேப்பை வந்து நீங்கள் வளைச்சி பிடிச்சிங்க அப்படின்னா இப்போ சைட்லேயும் வந்து கால் இன்ச் வந்து உள்ளே அடங்கி வரணும். சரிங்களா? இந்த மூணு பாயிண்ட்டையும் வந்து கரெக்டாக பார்த்துட்டிங்க அப்படின்னா ஃப்ரண்ட் சைடு வந்து கழுத்தினுடைய ரவுண்டு வந்து நமக்கு கரெக்டாக வந்துடும். சரிங்களா? ஓகே. இப்போது அந்த ஹூக் பட்டி சைடு வந்து கிராஸ் பட்டி கீழே ஜாயின் பண்ணியிருப்போம் பாருங்கள், அதுக்கு மேலே இருக்கிற அளவை வந்து எடுத்துக்கோங்க. அந்த அளவை கூட ஒரு இன்ச் வந்து எக்ஸ்ட்ரா வச்சுட்டு இந்த இடத்துல வச்சு மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த இடத்துல நீங்கள் வச்சு மார்க் பண்ணுற அளவு வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம எடுத்த அளவு கூட ஒரு இன்ச் எக்ஸ்ட்ரா இருக்கணும். இது நார்மல் ப்ளவுஸ்க்கும் வந்து நம்ம சொல்லியிருக்கோம். ஆனால் இதுக்கு வந்து நம்ம டாட் பிடிக்கும்போது கொஞ்சம் சேர்த்தி பிடிக்கிற மாதிரி வரும். ஏன்னு பார்த்தீங்கன்னா நார்மல் ப்ளவுஸில் ஸ்ட்ரைட்டாக விடுவோம், இதில் வந்து கிராஸாக விடுறதுனால கொஞ்சம் ஸ்ட்ரெச்சபிள் ஆகும். அதனால் அளவு கொஞ்சம் சேர்ந்து வர மாதிரி இருக்கும். அதனால் நம்ம டாட் பிடிக்கும்போது இந்த சென்டர் டாட்டில் வந்து கொஞ்சம் நம்ம சேர்த்தி பிடிச்சிக்கலாம். சரிங்களா? ஆனால் வந்து நார்மலாக நீங்கள் ஒரு இன்ச் எக்ஸ்ட்ரா வச்சுக்கோங்க. இப்போ சென்டர்லேயும் வந்து டாட்டுக்கு நேராக ஒரு மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ இதை வந்து ஹூக் பட்டியில் அந்த ஃப்ரண்ட் அளவு மட்டும், அதாவது ஃப்ரண்ட்டினுடைய அந்த அகலத்தை லூஸை மட்டும் வந்து நாம் அளவு எடுத்துக்கிறோம். அதை வந்து மூணாக பிரிச்சுக்கணும். சரிங்களா? இப்போ இந்த ப்ளவுஸில் இருக்கக்கூடிய அளவு பார்த்திங்க அப்படின்னா ஏழே கால் இன்ச் இருக்குது. இப்போ அந்த ஏழே கால் இன்ச்சை வந்து மூணாக பிரிச்சிங்க அப்படின்னா ஏழரை இன்ச்சை மூணாக பிரித்தா ரெண்டரை இன்ச் வரும். ஏழே கால் இன்ச்சை மூணாக பிரித்தோம்னா ரெண்டரை இன்ச்சுக்கு கொஞ்சம் கம்மியாக வரும். சரிங்களா? ஆனால் நம்ம ரெண்டரை இன்ச் வச்சுருக்கோம். அந்த ரெண்டரை இன்ச்சுக்கு மேலே டாட்டுக்கான மெஷர்மெண்ட் ரெண்டு இன்ச்சு கொடுத்துக்கோங்க. சென்டரில் அந்த ஒரு இன்ச்சு கேப்பில் வந்து ஒரு மார்க் வந்து பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஓகே, இப்போது முழு அளவையும் வச்சுக்கலாம். இப்போ முழு அளவு பார்த்திங்க அப்படின்னா ஏழே கால் இன்ச்சு. இப்போ வந்து மூணாக பிரித்து இங்கே வச்சுருக்கோம். இப்போ முழு அளவையும் இந்த இடத்துல இருந்து வச்சுக்கோங்க. ஏழே கால் இன்ச்சை வந்து நீங்கள் அப்படியே வந்து இந்த இடத்துல வச்சு மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம டாட்டுக்கு ரெண்டு இன்ச்சு கொடுத்துருக்கோம் இல்லைங்களா, அதை வந்து இந்த இடத்துல வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இந்த இடத்துல நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ணி வச்ச பிறகு மீதி இருக்கிற அளவில் நம்ம தையல் போடுற மாதிரி இருக்கும். சரிங்களா? இப்போ இதிலிருந்து இந்த நேரில் தான் வந்து நம்ம தையல் போடணும். இப்போ அந்த நேரில் வந்து ஸ்கேல் வச்சு ஒரு லைன் போட்டு விட்டுக்கோங்க. சரிங்களா? அப்போ சைடு அளவையும் வந்து நம்ம அந்த நேரில் தான் வந்து மார்க் பண்ணணும். அதை வந்து கவனத்தில் வச்சுக்கோங்க. இப்போ இந்த மார்க் வந்து ரொம்பவே இம்பார்ட்டன்ட். அதை வந்து நம்ம பின்னாடி பார்க்கலாம். ஓகே, இப்போ இதில் வந்து ஸ்கேல் வச்சு சின்னதாக ஒரு லைன் போட்டுக்கோங்க. இப்போ இந்த மூணு மார்க்லேயும் இப்போ டாட்டுக்கான மெஷர்மெண்ட் கொடுத்துருக்கோம் பாருங்கள். இந்த ரெண்டு இன்ச்சு கேப்பில் இருக்கிற இந்த மூணு மார்க்லேயும் வந்து இந்த மாதிரி சின்னதாக ஒரு லைன் போட்டு விட்டுருங்க. சரிங்களா? ஓகே, இப்போ நம்ம ஃப்ரண்ட் ஹைட் எடுக்கணும். ஃப்ரண்ட் ஹைட் எடுக்கிறதுக்கு நார்மல் ப்ளவுஸில் வந்து நார்மலாக அந்த மாதிரி இழுத்து பிடிச்சி மார்க் பண்ணி விட்டுருவோம். ஆனால் கிராஸ் கட்டிங்கில் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே வந்து சிங்க் ஆகும். கிளாத் வந்து ரொம்ப லூஸ் ஆகி வரும். சரிங்களா? அதனால் நல்லா அந்த மாதிரி இழுத்து விட்டுட்டு நார்மலாக அப்படி தூக்கி போட்டிங்க அப்படின்னா கரெக்டாக வந்து நமக்கு உக்காந்துரும். சரிங்களா? இப்போ அப்படி உட்காரும்போது அதில் இருந்து தையலுக்கு அரை இன்ச் சேர்த்து வச்சு மார்க் பண்ணிக்கலாம். சரிங்களா? அப்படி இல்லாமல் என்னால் இழுத்து பிடிச்சி தான் மார்க் பண்ண முடியும், இந்த மாதிரி வந்து எனக்கு மெஷர்மெண்ட் வந்து மாறுது அப்படின்னீங்கன்னா நார்மலாக நீங்கள் இழுத்து பிடிச்சி மார்க் பண்ணிக்கோங்க. தையலுக்கு அரை இன்ச் கொடுப்பீங்க பாருங்கள், அந்த அரை இன்ச் வந்து எக்ஸ்ட்ரா கொடுக்காதீங்க. ரெடி அளவுலேயே வந்து மார்க் பண்ணிக்கோங்க. இழுத்து பிடிச்சி மார்க் பண்ணும்போது ரெடி அளவில் மார்க் பண்ணுங்கள். நார்மலாக பிடிச்சி மார்க் பண்ணும்போது தையலுக்கு அரை இன்ச் வந்து கூட வச்சு மார்க் பண்ணிக்கோங்க. சரிங்களா? இப்போ ஃப்ரண்ட் ஹைட் மார்க் பண்ணுறதுக்கு இந்த மெத்தடை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ சைடு லென்த்தை வந்து பார்த்துக்கலாம். சைடு லென்த்துக்கு மேலே வந்து ஹார்ம்குல் சைடில் அரை இன்ச் வந்து தையலுக்கு விட்டுட்டு கீழே இறக்கி வச்சுக்கோங்க. அதே மாதிரி இந்த இடத்துல பட்டி ஜாயிண்ட்டுக்கும் வந்து ஒரு அரை இன்ச் வந்து தையலுக்கு விட்டுட்டு மார்க் பண்ணிக்கோங்க. இந்த மார்க் வந்து கரெக்டாக நம்ம இப்போ போட்டிருக்கிற அந்த லைன்லேயே கொடுக்கணும். சரிங்களா? இப்போ அந்த லைனில் கொடுக்கறது ஒரு சில டைமில் மிஸ் ஆகலாம். ரொம்ப கிராஸ் எடுக்கும்போது ஒரு சில டைமில் மிஸ் ஆகலாம். அப்படி மிஸ் ஆகுது அப்படின்னா நீங்கள் அந்த லைனில் கொடுக்காம கொஞ்சம் தள்ளி சென்டர் பாயிண்ட் பண்ணிக்கோங்க. இப்போ அந்த ரெண்டு இன்ச் இடைவெளி விட்ருக்கோம் பாருங்கள், அந்த இடத்துல வந்து இப்போ இந்த இடத்துல கொடு இந்த இடத்துல கிராஸாக எவ்வளோ கிராஸ் கொடுத்தீங்க அப்படின்னாலையும் தப்பாக வரும். அதனால் சென்டர் பண்ணணும். சரிங்களா? இப்போ இந்த இடத்துல கொடுத்தீங்க அப்படின்னா தப்பாக வரும். ஓகேங்களா? அதனால் இன்னும் கொஞ்சம் தள்ளி இப்போ அந்த மார்க்கு இந்த மார்க்குக்கும் அந்த சைடு லைனுக்கும் இடையில இருக்கிற அந்த இடைவெளி இருக்குது பாருங்கள், அதில் ரெண்டு இன்ச்சு கேப் இருக்குது. டாட்டுக்கான மெஷர்மெண்ட் அங்கே கொடுத்துருக்கோம். இப்போ அதை வந்து சென்டர் பண்ணிவிட்டு தள்ளி வச்சு மார்க் பண்ணிக்கோங்க. சரிங்களா? பேசிக்காக வந்து இந்த மெஷர்மெண்ட் வந்து கரெக்டாக இருக்கும். சைடு நம்ம ரெண்டு இன்ச்சு தள்ளி வச்சு மார்க் பண்ணுறது கரெக்டாக இருக்கும். அந்த லைன்லேயே வந்து நீங்கள் சைடு ஹைட்டை வந்து கொடுத்துக்கலாம். இப்போ அந்த ரெண்டு இன்ச் டாட்டுக்கு பதில் ஒரு மூணு இன்ச் மூன்றரை இன்ச் டாட் கொடுக்குறீங்க அப்படின்னா அப்போ வந்து அந்த சென்டர் பாயிண்ட்டை எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? அப்போது அந்த சென்டர் பாயிண்ட் எடுத்துகிட்டு சென்டர் பாயிண்ட்டில் வந்து நீங்கள் சைடு ஹைட்டை வச்சிட்டிங்க அப்படின்னா அப்போது வந்து கரெக்டாக வந்துடும். சரிங்களா? இது வந்து கரெக்டாக நோட் பண்ணிக்கோங்க. டாட் மெஷர்மெண்ட் அதிகமாக போகும்போது மட்டும் இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுங்கள். பேசிக்காக வந்து இப்போ நாம் மெஷர் பண்ணியிருக்கிற இந்த மெத்தட்லேயே வந்து நீங்கள் மார்க் பண்ணி வெட்டிக்கலாம். சரிங்களா? ஓகே, இப்போ இதில் வந்து ஸ்கேல் வச்சு கிராஸ் லைன் எடுத்துக்கோங்க. கிராஸ் லைன் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வந்து கீழ்ப்பக்கம் வந்து ரவுண்ட் ஷேப் எடுக்கணும். அந்த ரவுண்ட் ஷேப் வந்து இந்த இடத்துல இருந்து எடுக்கக்கூடாது. சரிங்களா? இதில் ஸ்ட்ரெயிட்டாக வந்துட்டு இப்போ அந்த ரெண்டு இன்ச்சு கேப் விட்டுருக்கோம் பாருங்கள், அந்த மார்க்லேருந்து இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப் வந்து எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? அந்த ரவுண்ட் ஷேப் எடுத்துகிட்டு கரெக்டான ஷேப்பில் வந்து நீங்கள் வெட்டி எடுத்துக்கலாம். இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா கழுத்து பகுதியில் மட்டும் வந்து நம்ம கால் இன்ச்சு உள்ளே தள்ளி வச்சுருக்கோம். கீழ்ப்பக்கம் வந்து நம்ம ஹூக் பட்டியை வச்சு திருப்புறத்துக்கு கால் இன்ச் நம்ம விடலை. சரிங்களா? அப்போது இந்த கிராஸ் லைன் எடுத்து அந்த கால் இன்ச் கேப் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கோங்க. அது கீழ்ப்பக்கம் மட்டும். சரிங்களா? மேல் பக்கம் நம்ம கழுத்து ரவுண்டு மார்க் பண்ணும்போதுமே வந்து நம்ம எக்ஸ்ட்ரா விட்டுட்டோம். அது உள்ளே வந்து தையலுக்கு வந்து கால் இன்ச் தள்ளி வச்சு மார்க் பண்ணிக்கிட்டோம். சரிங்களா? அதனால் மேலே விட தேவையில்ல. கீழ்ப்பக்கம் மட்டும் இந்த மாதிரி கிராஸ் எடுத்துக்கோங்க. கிராஸ் எடுத்துகிட்டு இப்போது நம்ம மார்க் பண்ணியிருக்கிற அந்த ஷேப்லேயே வந்து கரெக்டாக வெட்டி எடுத்துக்கோங்க. சரி, இப்போ வந்து எல்லாருக்குமே ஒரு சின்ன டவுட் வரலாம். எல்லாருமே வந்து இப்படி தான் மார்க் பண்ணி வெட்டணுமா அப்படின்னு கேட்பீங்க. அப்படி கேட்குற ஒரு சில நபர்களும் இருக்கலாம். சரிங்களா? அதுக்காக தான் இதை நான் சொல்கிறேன். இப்போ எல்லாருமே வந்து இப்படி பண்ணணுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இல்லை. ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் வரும்போது நம்ம இந்த அளவுக்கு தெளிவாக வந்து மார்க் பண்ண வேண்டியதில்லை. சின்ன சின்ன புள்ளிகளை வச்சு விட்டுட்டு எந்தெந்த இடத்துல கட்டிங் வரணுமோ அந்த இடத்துல சும்மா லைட்டாக சின்ன மார்க் வந்து பண்ணிவிட்டு நீங்கள் அப்படியே வந்து வெட்டி எடுத்துக்க முடியும். சரிங்களா? ஆனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா பிகினிங் ஸ்டேஜில் இருக்கிறவங்களுக்கும் ஓரளவுக்கு ரன்னிங்கில் இருக்கிற நண்பர்களுக்கும் வந்து இந்த அளவுக்கு தெளிவாக மார்க் பண்ணி வெட்டினா தான் வந்து அந்த ஷேப் வந்து கரெக்டாக எடுக்க முடியும். ஓகே, அதனால தான் வந்து தெளிவாக மார்க் பண்ணி காட்டியிருக்கேன். இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃபேஸ்புக் வாட்ஸ்அப்பில் ஒரு ஷேர் பண்ணி விடுங்க. உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்த மாதிரி இந்த மாதிரி தையல் கலையில் ஆர்வம் இருக்கிற வேறு யாருக்காவது இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போது எந்தெந்த இடத்துலலாம் வந்து தையல் வருமோ அந்த இடத்துலலாம் வந்து கரெக்டாக வந்து சிசரை வச்சு இந்த மாதிரி அறுக்காத்து போட்டு மார்க் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ ஹாம்கோல் ரவுண்டில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இந்த சைடு தையல்லேருந்து இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப் எடுத்து பாருங்கள், எவ்வளோ வருதுன்னு பாருங்கள். இதை வந்து மூணாக பிரிச்சுட்டு அந்த ஹாம்கோல் சைடு வர டாட்டுக்கான மெஷர்மெண்ட்டை வந்து வச்சுக்கோங்க. சரிங்களா? அது வந்து கரெக்டாக இருக்கும். ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிவிடுங்க. இதே மாதிரி வேறு ஏதாச்சும் டவுட் இருந்தால் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லிவிடுங்க. அதுக்கான வீடியோ வந்து நான் ரெடி பண்ணி கொடுக்குறேன். இதே மாதிரி நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா வீடியோவும் மிஸ் பண்ணாமல் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோ கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிள் அழுத்துனீங்க அப்படின்னா மூணு ஆப்ஷன் வரும். அதில் ஆல் நோட்டிஃபிகேஷன் ஆப்ஷனை செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் வீடியோ போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாகவே வந்துடும். நீங்களும் வந்து வீடியோஸை மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். இதே மாதிரி இன்னொரு யூஸ்ஃபுல்லான வீடியோவோட அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.